Abu 3 Abu 3.
ஏ நான் தப்பிச்சிட்டேன், நான் கேட்சர் இல்லப்பா. ஏ தியா, நீ தான் கேட்சரு. அக்கா போங்கக்கா, எப்பவுமே நான் தான் கேட்சர் ஆகுறேனே. தியா அதெல்லாம் தெரியாது, இப்போ நீ தான் அவுட் ஆயிருக்க, நீ தான் போய் கண்ணை மூடணும். போ கண்ணை மூடு போ. இதனால தான்க்கா நான் இந்த கேமுக்கே வர மாட்டேன்னு சொன்னேனே. சரி எல்லாரும் போய் ஒளிஞ்சுக்கோங்க, நான் கண்ணை மூட போறேன். நான் கண்ணை மூடிட்டு என்னென்ன ஒண்ணு நீங்க இங்க இருந்தீங்கன்னா நீங்க தான் அவுட்டு சொல்லிட்டேன். சீக்கிரம் போங்க. இன்னைக்கு நான் உங்களை எப்படி கண்டுபிடிக்கிறேன்ட்டு பாருங்க. 1 2 3 4 5 6.
என்ன ஒரே டவுட்டா இருக்கே, இப்படி அவுட் ஆன உடனே இவ போய் கண்ணை மூட மாட்டாளே. ஏ ஃப்ராடு தியா, இப்படிதான் ஓர கண்ணால பாக்குறியா?
அண்ணா இல்லண்ணா, நீங்க வந்தீங்கல்ல அதனால தான் நான் திரும்பி பார்த்தேனே. நான் என்ன உங்களை மாதிரி நினைச்சீங்களா? நான் ஒன்னும் சீட்டிங்லாம் பண்ண மாட்டேங்கண்ணா. போங்கண்ணா, போய் ஒளிஞ்சுக்கோங்கண்ணா. அடடா, அவ என்ன முடிக்க போறாளே, எங்க போய் ஒளியறது? எதனா ஒரு நல்ல இடமா செலக்ட் பண்ணணும். பழைய இடத்துல ஒளிஞ்சேன்னா கண்டுபிடிச்சிடுவா. ஏ தேஜா, என் பின்னாடியே வா தேஜா, நம்ம எங்கனா ஒரு நல்ல இடத்துல போய் ஒளியலாம். எங்க ஒளியலாம்? அந்த கல்லுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கலாமா? ஏ தேஜா, இந்த கல்லு நம்ம சைஸோட கொஞ்சம் சின்னதா இருக்குதே, அவளுக்கு தெரிஞ்சிடுமா? நம்ம மாட்டிப்போமா? ரோஜா, நீ முதல்ல வாயை வைக்காத, அவளுக்கெல்லாம் அங்க இருந்து பார்த்தா ஒன்னும் தெரியாது. நம்ம குனிஞ்சுக்கலாம் சரியா? நம்ம ஒரு சூப்பரான இடத்த பிடிச்சாச்சு. இந்த இடத்துல ஒளிஞ்சுக்கிட்டனா தியாவால கண்டே பிடிக்க முடியாது. திரும்பவும் அவ ஓர கண்ணால பாக்குறாளா? இல்ல இல்ல, ஒழுங்கா தான் எண்ணிக்கிட்டு இருக்கிறா.
எப்பாடியோ எப்படியோ பாத்ரூம் கூரை மேல வந்து உட்காந்தாச்சு. இந்த இடத்துல இருந்து பார்த்தா சூப்பரா தெரியுது எல்லாமே.
ச்சே, நம்மள யாருமே கண்டுக்கவே இல்லையே. ஓகே, இதுக்கு மேலே டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த பாஸ்கெட்டை யாருமே கண்டுக்கவே இல்லையே. நம்ம சைஸ்க்கு இந்த பாஸ்கெட் கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளவே நம்ம போய் ஒளிஞ்சுக்கலாம். ஓகே, இந்த தியாவால நம்மள கண்டுபிடிக்கவே முடியாது. 45 46 47 48 49 50. வர போறேன், வந்துட்டேன். எல்லாரும் ஒளிஞ்சுக்கிட்டாங்களா? ஒருத்தருமே இல்லையே. எப்பவுமே இந்த கட்டில் கடியில தான் ஒளிவாங்களே. சரி, முதல்ல இந்த கட்டில் கடியில தேடி பார்ப்போம். இங்க யாருன்னா கண்டிப்பா ஒளிஞ்சுக்கிட்டே போறாங்க. அக்கா, இங்க தானே இருக்கிறீங்க? அட என்ன, யாருமே இல்ல, இடத்த மாத்திட்டாங்க போலியே. அடடா, இப்ப கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடுச்சே. சரி சரி, அப்பன்னா இந்த கட்டில் கடியில இல்லைன்னா பாத்ரூமுக்கு பின்னாடி தான் ஒளிஞ்சிட்டு இருப்பாங்களே. ரோஜாக்கா, நீங்க இந்த பாத்ரூமுக்குள்ள தானே ஒளிஞ்சிட்டு இருக்கீங்க, எனக்கு நல்லா தெரியும். இப்பவே சொல்லிட்டேன், பாத்ரூமுக்குள்ள யாருன்னா ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அவுட் சொல்லிட்டேன், வெளியே வந்துருங்க. அடடா, என்ன இந்த இந்த தியா பொண்ணு நம்ம கிட்டவே வந்துட்டாளே, நம்ம இன்னும் எங்க போய் ஒளியறதுன்னு தெரியலையே. இந்த செடி வேற அங்க இங்கேயும் குத்திக்கிட்டே இருக்குது. சரி, இந்த பக்கம் போய் ஒளிஞ்சுக்கலாம். நான் கூப்பிடும் போதே வெளியே வந்துருங்க. பாத்ரூம்குள்ள யாருன்னா ஒளிஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அவுட் சொல்லிட்டேன். அடடா, என்ன யாருமே இல்ல போலியே பாத்ரூம்குள்ள. சரி, பின்னாடி போய் பார்க்கலாம். இங்கேயும் யாருமே இல்லையே. அடடா, என்ன இவ சுத்தி சுத்தி இங்கவே நின்னுட்டு இருக்கா? தியா, அந்த பக்கம் போடி, அந்த பக்கம் போய் தேடு போ.
அடடா, என்ன இது? இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்துச்சு, என்ன இது திடீர்னு இந்த கூரை இப்படி வழுக்குது? அடடா, நம்மளால ஒழுங்காவே உட்கார முடியலையே. கீழே வேற விழுந்தோன்னா இந்த தியா பொண்ணு வேற அவுட் பண்ணிடுவாளே. இப்போ என்ன பண்றதுன்னே தெரியலையே. டைட்டாவும் பிடிக்கவும் முடியல. இப்போ என்ன பண்றது?
டேய் ராஜு, காலை மேல தூக்குடா. உன் காலு கீழே வரைக்கும் தெரியுதுடா. அவ கண்டுபிடிச்சிட்டு போறா. நல்லா மேல ஏறி உட்காருடா. சரி, இல்லனா அப்படியே இந்த மாடிக்கு வந்துரு, வா, அப்படியே ஜம்ப் பண்ணி வந்துரு.
இருக்கு வர தேவையா? இவ்வளோ பெரிய கேப்பா இருக்கு, எனக்கு வேற பயமா இருக்குதா.
அடடே, உனக்கு சத்தம் போடாம குதிக்க தெரியாதா? இப்படியேடா சத்தம் போடுவ? அவ பாத்துருக்கு போறா இப்ப. என்ன மேல ஏதோ சத்தம் கேக்குது? ஓ, பாத்ரூம் கூரை மேல இருந்தா சத்தம் கேக்குது. அப்ப அங்க யாரோ ஒளிஞ்சிட்டு இருக்காங்க போலயே.
என்ன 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 சத்தம் இங்க? என்னாச்சு?
ஏ, கூரை மேல யாரோ இருக்கிறீங்க, கூரை மேல யாரோ இருக்கிறீங்க. டேய் பாருடா, அவளுக்கு ஏதோ சத்தம் கேட்டுட்டு இருக்கு. அவ கண்டுபிடிக்க போறா இப்ப.
எதியா சத்தம் போடாம தானே விளையாடுறேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. என்ன உங்களுக்கு அமைதியாவே விளையாட தெரியாதா? கொஞ்ச நேரம்னாவது நிம்மதியா தூங்க விடுறீங்களா? இப்படியா சத்தம் போடுவீங்க எங்கண்ணா?
அம்மா இல்லம்மா, நான் இங்க தாம்மா இருக்கிறேன். மேல இருந்து தாம்மா சத்தம் வந்துச்சு. மேல யாரோ இருக்கிறாங்க.
என்ன மேலே யாரோ இருக்கிறாங்க? சரி இரு, நான் போய் பார்க்குறேன். ஏ ராஜு, கீர்த்தி, இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கீழே போய் விளையாடுங்க. இப்படிலாம் மாடி மேலாம் வந்து விளையாடக்கூடாது. பாருங்க, மஞ்சள்லாம் காய போட்டு வச்சிருக்கேன். கீழே எங்கன்னா தள்ளி விட போறீங்க. போங்க, முதல்ல கீழே போய் விளையாடுங்க.
ஓஹோ, அப்பனா ராஜு அண்ணாவும் கீர்த்தி அக்காவும் தான் மேல இருக்கிறதா? ராஜு அண்ணா ஃபர்ஸ்ட், கீர்த்தி அக்கா செகண்ட். கண்டுபிடிச்சிட்டேன். இங்க தான் ஒளிஞ்சிட்டு இருக்கீங்களா? இங்க இருந்து பார்த்தா நல்லா தெரியுதே. அடடா, அந்த செடிக்கு பின்னாடி யாரோ ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. யாரு பிரவுன் கலர் ஹேர்? நம்ம ரோஜா அக்காவுக்கும் பிரவுன் கலர் ஹேர் தான். ஆனா அந்த அக்கா ரொம்ப குள்ளமா இருப்பாங்களே. ஆ, இது நம்ம கண்மணி அக்கா தான். வந்துட்டேன் வந்துட்டே இருங்க. இப்ப பாருங்க உங்களை நான் எப்படி அவுட் பண்ண போறேன்ட்டு. இன்னும் அந்த பாத்ரூம் மாடியை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? என்ன இந்த தியா மேல போனா இன்னும் வரவே இல்லையே. கண்மணி அக்கா நீங்க அவுட். கண்மணி அக்கா நீங்க தேர்ட் அவுட். ஐயோ அம்மா அம்மா, பேய் பேய். ஏ தியா, உனக்கு கொஞ்ச நாள் அறிவு இருக்குதா? கண்மணி அக்கா நீங்க தான்க்கா தேர்ட் அவுட். ராஜு அண்ணா தான் ஃபர்ஸ்ட் அவுட் தெரியுமா? அட, அந்த கல்லுக்கு பின்னாடி யாரோ இருக்கிற மாதிரி தெரியுது. யாரு? ஏ தேஜா, அவ இங்க தாண்டி வந்துகிட்டு இருக்கறா. பாருடி, வந்துட்டாடி. ரோஜா, நீ எதுக்கு இப்படி நின்னு படம் பார்க்கற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்க? கீழே குனி ரோஜா. உங்களை அவுட் பண்ணிட்டேன். ரோஜாக்கா ஃபோர்த், தேஜாக்கா ஃபிஃப்த்.
அதான் அவுட் பண்ணிட்டேனே, இன்னும் எதுக்கு கல்லை கட்டி பிடிச்சிட்டு இருக்கீங்க? விடுங்க விடுங்க. ஏய் கண்மணி, இப்ப நாங்க அவுட் ஆனதே உன்னால தான் தெரியுமா? நீ பயந்து அந்த பக்கம் ஓடி இருக்கலாம்ல, எதுக்கு இந்த பக்கம் வந்த? இன்னும் ஒருத்தர் மிஸ் ஆகுறாங்களே. அட நம்ம ஏஞ்சல் அக்கா எங்க போய் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க? ஏஞ்சல் அக்கா,
தியா, நீ ஏஞ்சலை கண்டுபிடிச்சாதான் நான் கேச்சருன்ட்டு ஒத்திப்பேன். அதுக்குள்ள இந்த கேம்லாம் முடிக்க முடியாது சொல்லிட்டேன்.
இந்த செடிக்கு பின்னாடி இருப்பாங்களா? இங்கேயும் இல்லையே. நீங்க வந்தா கூட நீங்க ஃபர்ஸ்ட் அவுட் இல்லங்கக்கா, ராஜு அண்ணா தான்க்கா அவுட். அக்கா, குழந்தை புள்ள எவ்வளவு நேரம் கேட்டுட்டு இருக்கேன், வெளியே வாங்கக்கா. எங்கக்கா இருக்கிறீங்க? அக்கா, ஏஞ்சல் அக்கா வாங்கக்கா வெளியே. ஒருவேளை அவங்க வீட்டுக்கே போயிட்டாங்களா? அண்ணா அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா எனக்கு தெரியாது, நீங்க தான் கேச்சரு.
ரோஜா, தேஜா, கீர்த்தி, இன்னுமா விளையாடிட்டு இருக்கீங்க? அரை மணி நேரத்துல வந்துடுறேன்ட்டு சொன்னீங்க, 2 மணி நேரமா விளையாடிட்டு இருக்கீங்க. மிளகாலாம் காஞ்சிடுச்சு, போய் அரைச்சிட்டு வாங்க தானே கூப்பிட்டுட்டு இருக்கேன். பாருங்க, காயிற வெயில்ல எவ்வளோ சூப்பரா காஞ்சிருக்குதுன்ட்டு. சீக்கிரம் வாங்க, சீக்கிரமா போய் அரைச்சிட்டு வந்துருவீங்க.
அம்மா இன்னும் கொஞ்ச நேரம் இருங்கம்மா, இன்னும் கொஞ்ச நேரத்துல கேம் முடிஞ்சிடும்.
இதை தான் அரை மணி நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. சரி, இந்த கூடை இங்கே தான் இருக்குதா? மிளகாவை ஒரு வாட்டி க்ளீன் பண்ணிடலாம். அடடா, என்ன இந்த கூடை இவ்வளோ வெயிட்டா இருக்கு? ஐயோ அம்மா!
என்ன இந்த கூடை தானா உருண்டுட்டு வருது? அடடா, இதுக்குள்ள யாரோ இருக்கிற மாதிரி தெரியுது. ஐயோ பேய் பேய், அவுட், நீ அவுட் தியா, நான் அவுட் பண்ணிட்டேன். ஹே ஜாலி. ஏஞ்சல் அக்கா, நீங்க இதுக்குள்ள தான் இருந்தீங்களா இவ்ளோ நேரம்? நான் உங்களை எவ்ளோ நேரம் தேடிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா?
ஏய் ஏஞ்சல், உன் சைஸுக்கு இந்த கூடை கரெக்டா இருந்துச்சா? எப்படி நீ உள்ள போய் உட்கார்ந்த? சரி, எப்படியோ நீ என்னை காப்பாத்திட்ட ஏஞ்சல். ஏ தியா, திரும்பவும் நீ தான் கேச்சரு, போய் கண்ணை மூடு போ.
எப்ப பார்த்தாலும் தியா தான் கண்ணை மூடிட்டு இருக்கா. ஏ ரோஜா, நீ ஒரு வாட்டி கண்ணை மூடாம போய். டே ராஜு, இங்க தான் இருக்கிறியா? கொஞ்சம் மாவு மில்லு வரைக்கும் போயிட்டு வாடா. கடலப்பருப்பு இருக்கு, அதெல்லாம் அரைச்சிட்டு வரணும். மஞ்சள் வேற இருக்கு, மஞ்சள் தூள் வேற அரைச்சிட்டு வரணும். சீக்கிரமா போயிட்டு வா என்ன. அட கயல், என்ன நீயும் மிளகா அரைக்க போறியா? இல்லைங்கக்கா, இன்னைக்கு எனக்கு நிறைய வேலை இருக்கு, பசங்க கிட்ட தான் கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன். இன்னைக்கு வேற ஞாயிற்றுக்கிழமைல, மஞ்சளை வேற சீக்கிரமா கடையை மூடிட்டு போயிட்டே இருப்பா. சீக்கிரமா கொடுத்து அனுப்பணுங்க்கா. அட ஆமாம் கயல், அதை வேற நான் மறந்துட்டு பாரேன். ஏய் ராஜு, கடை வேற சாத்திடுவாங்கன்ட்டு சொல்றா கயல், சீக்கிரம் வாடா, போயிட்டு வருவேன்.